மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவிற்கு இன்னும் 13 நாட்களே உள்ள நிலையில் இதுவரை நடந்த பரப்புரைகளின் தாக்கம் யாருக்கு சாதகமாக மாறியுள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரம் தொடங்குவதற்கு முன்பிருந்த கணிப்புகளில் தற்போது மாற்றம் ஏற்பட்டுள்ளதா என்பதை ஆராய்கிறது நியூஸ் 7 தமிழின் இன்றைய தலையங்கம்.
6 மாதங்களுக்கு முன்பு வரை மோடி மற்றும் எடப்பாடி எதிர்ப்பலைகள் கடுமையாக இருப்பதால் திமுக கூட்டணி 40க்கு 40 வெல்லும் என பல கருத்து கணிப்புகள் ஆருடம் சொல்லியது. அதனால்தான் அதிமுக தேர்தலை சந்திக்க பயப்படுகிறது என்கிற கருத்து பரவலாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதிமுகவோ பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளுடன் மெகா கூட்டணி அமைத்தது. வாக்கு சதவீத அடிப்படையில் அதிமுக கூட்டணி பலமாக இருந்தபோதிலும் களம் திமுக கூட்டணிக்கே சாதகமாக இருப்பதாக அப்போதும் கணித்தனர் அரசியல் பார்வையாளர்கள். பின்பு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு பரப்புரைகள் வீரியம் எடுத்த நிலையில் சில வாரங்களுக்கு முன்பு ஸ்டாலின் ஆங்கில தொலைக்காட்சிக்கு கொடுத்த நேர்காணலில் 40க்கு 40 லட்சியம், 35க்கு மேல் வெல்வோம் என கூறியது அரசியல் அரங்கில் பல சந்தேகங்களை எழுப்பியது. இந்த நிலையில்தான் களம் அதிமுக திமுகவுக்கு மட்டுமான போட்டி மட்டும் இல்லை, தினகரனின் அமமுக இந்த தேர்தல் களத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. தினகரன் களத்தில் பிரிக்கும் வாக்குகள்தான் அதிமுக திமுகவின் வெற்றியை தீர்மானிக்கும் என்ற பார்வையும் இந்த இடத்தில் ஒதுக்க முடியவில்லை. தேர்தல் நெருங்கும் இந்த சூழ்நிலையில் மீண்டும் கருத்து கணிப்புகள் வரத் தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணி 40க்கு 40 வெல்லும் என கணித்தவர்கள் இந்த முறை 30க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறும் எனவும், அதிமுக கூட்டணி சில தொகுதிகளில் வெல்லும் எனவும், அமமுக சில தொகுதிகளில் கடுமையான போட்டியை ஏற்படுத்தும் எனவும் கணிப்புகள் வெளிவர தொடங்கியுள்ளன. மேலும் தனித்து நிற்கும் கமல், சீமான் போன்றோர் எவ்வளவு வாக்குகள் பெறப்போகிறார்கள் என்பதையும் அடுத்தடுத்த வாரங்களில் மோடி, ராகுல் காந்தியின் தமிழக வருகையும் தேர்தல் களத்தில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதையும் ஆராய வேண்டியுள்ளது.